ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடலெண் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி நான்கு. மன நூறு கோடி துன்ப பொது திருப்புகழ். சிந்து பைரவி ராகம், ஆதிதாளம்.
மன நூறு கோடி துன்ப நொடி மீதிலே நினைந்து மதனூடலே முயங்கி அதிரூப. மன நூறு கோடி துன்ப நொடி மீதிலே நினைந்து மதனூடலே முயங்கி அதிரூப. மடமாதராசை கொண்டு புவி மீதிலே மயங்கி மதிசீரலாம் அழிந்து கொடிதான. மடமாதராசை கொண்டு புவி மீதிலே மயங்கி மதிசீரலாம் அழிந்து கொடிதான. இணை முடியே திரிந்து புவி மீதிலே உழன்று பிறகான்மையே தளர்ந்து விடும் நாடு. முடியே திரிந்து புவி மீதிலே உழன்று பிறகான்மையே தளர்ந்து விடுநாடு. விஷயான தோகை துங்க மயிலேறி ஓடி வந்து வெளிஞான வீடு தந்து அருள்வாயே. விஷயான தோகை துங்க மயிலேறி ஓடி வந்து வெளிஞான வீடு தந்து அருள்வாயே. திணை வேடற்காவ தங்கு மலை காடலாம் உழன்று சிறு பேதை காட்பணிந்த குமரேஷா. வேடற்காவ தங்கு மலை காடலாம் உழன்று சிறு பேதை கால் பணிந்த குமரேஷா. திரையாழி சேது கண்டு பொருராவனேஷை வென்று திருமால் முராரி தங்கை அருள்பாரா. திரையாழி சேது கண்டு பொருராவணேஜை வென்ற திருமால் முராரி தங்கை அருள்வாரா. முனிவோர்கள் தேவர் உம்பர் சிறையாகவே வளைந்த முதுசூரத்தானே தங்கள் கிளையோடு. முனிவோர்கள் தேவர் உம்பர் சிறையாகவே வளைந்த முதுசூரத்தானே தங்கள் கிளையோடு. முடி கோடி தூளெழுந்து கழுகோடு பாரருந்த முனைவேலினால் எறிந்த பெருமாளே. முடி கோடி தூளெழுந்து கழுகோடு பாரருந்த முனைவேலினால் எறிந்த பெருமாளே. விஷயான தோகை துங்க மயிலேறி ஓடி வந்து வெளிஞான வீடு தந்து அருள்வாயே. இசையான தோகை துங்க மயிலேறி ஓடி வந்து வெளிஞான வீடு தந்து அருள்வாயே. முடி கோடி தூளெழுந்து கழுகோடு பாரருந்த முனைவேலினால் எறிந்த பெருமாளே. முடி கோடி தூளெழுந்து கழுகோடு பாரருந்த முனைவேலினால் எறிந்த பெருமாளே.
பாடலெண் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி நான்கு. மனநூறு கோடி துன்ப பொது திருப்புகழ். மன நூறு கோடி துன்ப நொடி மீதிலே நினைந்து மதநூடலே முயங்கி அதிரூப. மனத்திலே நூறு கோடிக்கணக்கான துன்பங்கள் ஒரு நொடி பொழுதிலே நினைந்து காமனது ஊடலே கலவி பிணக்கத்திலே ஈடுபட்டு மிக்க அழகுள்ள மடமாதர் ஆசை கொண்டு புவி மீதிலே மயங்கி மதிசீரெல்லாம் அழிந்து கொடிதான. மடமாதர் இளம்பருவத்து பெண்கள் மீது ஆசை பூண்டு இந்த பூமியிலே மதிமயங்கி மருண்டு மதி சீரலாம் அறிவு மதிப்பு இவையெல்லாம் கெட்டு கொடிய கடுமையான வினை மூடியே திரிந்து புவி மீதிலே உழன்று விறகால் மெய்யே தளர்ந்து விடுநாளில். வினை மூடித்திருந்து இந்த பூமியிலே பல இடத்தும் திரிந்து விறகால் தந்திர உபாயச் செயல்களின் பயனாக மெய்யே தளர்ந்து உடல் தளர்ந்து போய்விடுகின்ற அந்த நாளிலே, அந்த இறுதி நாளில் விசையான தோகை துங்க மயிலேறி ஓடி வந்து வெளிஞான வீடு தந்து அருள்வாயே. வேகம் வாய்ந்த தோகையுடன் கூடிய துங்க பெருமை வாய்ந்த மயிலில் ஏறி விரைவிலே வந்து பரவெளியாம் ஞானமுக்தி வீட்டை தந்து அருள்வாயாக.
திரைவேடர் காவல் தங்கு மலைக்காடெல்லாம் உழன்று சிறு பேதை கால் பணிந்த குமரேசா. தினைப்புனத்தில் வேடர்களின் காவல் உள்ள மலைப்புறம் காட்டின் புறம் எல்லாம் திரிந்து அங்கிருந்த சிறு பேதை பெண் வள்ளியின் அடிகளிலே பணிந்த குமரேசனே, திரை ஆழி சேது கண்டு பொறு ராவணேசை வென்ற திருமால் முராரி தங்கை அருள்பாலா. அலைவீசும் கடலிலே சேது கண்டு அணை உண்டு பண்ணி சண்டைக்கு வந்த ராவணேசனை ஜெயித்த திருமால் முரண் என்னும் அசுரனை பகைத்துக் கொன்றவன் ஆகிய விஷ்ணுமூர்த்தியின் தங்கை பார்வதி அருளிய குழந்தையே, முனிவோர்கள் தேவர் உம்பர் சிறையாகவே வளைந்த முதுசூரர் தானே தங்கள் கிளையோடு. முனிவர்கள் தேவர்களாம் விண்ணுலகத்தவர் சிறையில் படும்படி வளைத்து சிறையிட்ட பெரிய சூரர்களின் சேனைகள் அவர்களுடைய சுற்றத்தாருடன் முடி கோடி தூள் எழுந்து கழுகோடு பாரருந்த முனை வேலினால் எரிந்த பெருமாளே. தத்தம் முடி தலைகள் கோடி தூள் எழுந்து கோடிக்கணக்கான பொடியாக எழுந்து பறக்க அவர்கள் பிணத்தை கழுகும் பருந்தும் உண்ணும்படி போர்வேலினால் அல்லது வேல் முனையால் அழித்த பெருமாளே, உடல் தளர்ந்து போய்விடுகின்ற அந்த நாளிலே, அந்த இறுதி நாளிலே வேகம் வாய்ந்த தோகையுடன் கூடிய பெருமை வாய்ந்த மயிலில் ஏறி விரைவில் வந்து பரவெளியாம் ஞானமுக்தி வீட்டை தந்தருளுவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.